கண்டிப்பாக
இது நான் செய்யறது சரியா? நான் என் பசங்களுக்கு என்ன உதாரணமா இருக்கேன்? என் பசங்க பசங்கள்கிட்ட வந்து உங்க அப்பா என்ன செய்யறாரு, உங்க அப்பா அப்படி கல்யாணத்துக்குள்ள திருமணத்துக்குள்ள இல்லைன்னு ஏதாவது ஃபங்க்ஷனுக்குள்ள நுழைஞ்சு ஓசி சாப்பாடு சாப்பிட்றவரான்னு கேட்டா குழந்தைங்க பெருமைப்படுமா?
பெருமைப்பட மாட்டாங்க.
ஆ, அப்படி உங்க குழந்தைங்க நினைக்கணுமா? தலை குனிஞ்சு நிக்கணுமா?
புரியுது மேடம்.
ஆ, இவங்க நல்லா சமைப்பாங்களா?
நல்லா பண்ணுவாங்க. அதான் ஒரு சில இது தான் அந்த ரசம் அந்த மாதிரி இதெல்லாம் வைக்க மாட்டாங்க.
அவங்க ரசம் பண்ணாதது தான் உங்களுக்கு பிரச்சனை.
எனக்கு அதுதான் மேடம் ரொம்ப பிடிக்கும்.
அந்த ரசத்துக்காக தான் நீங்க ஃபங்க்ஷனுக்கு போறீங்க.
கண்டிப்பாக.
ரசம் பண்ண கத்துக்கோயம்மா.
இல்லை மேடம், எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன் மேடம், அது மட்டும் வர மாட்டுது. அவங்க நல்லா வைப்பாங்கன்னு சொல்கிறாங்க மேடம்.
ம்,
சிம்பிள் இது கூட ஒன்று நல்லா நல் அப்போ நீயே வச்சுக்கப்பான்ட்டு சொன்னதுக்கு அதுக்கு ஒரு அடி மேடம் அன்னைக்கு.
அடிப்பீங்களா ஒய்ஃபை?
இல்லை மேடம், எப்பயாவது ஒரு டைம்.
அந்த எப்பயாவது ஒரு டைம் தான் மேடம் ரசத்தில்.
அது என்ன கை மிஞ்சறது பழக்கம்? ஒய்ஃபுக்கு மேல ஒய்ஃப் அடிக்கக்கூடாது தெரியாதா உங்களுக்கு? பிடிச்சி உள்ள போட்டுருவோம். ஆ,
சரிங்க.
அது என்ன பழக்கம் அது, கை மிஞ்சறது பழக்கம்?
இல்லை மேடம், அதிகமாகலாம் இல்லை மேடம், எப்பயாவது ரொம்ப ரொம்ப அது மேடம் ரசம் வைக்கிற வைக்க தெரிலன்றது அது சாப்பாட்டு இதுக்கு சொல்கிறேன்.
ரசம் வைக்க தெரியலன்னு அடிச்சிருவீங்களா? ம்.